Hi friends, good morning. எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ் அப்படின்னா, கடந்த நாட்களாக ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமையினால் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு டெய்லி நியூஸ் பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து அந்த வடநாட்டு நபரை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, வடநாட்டிலிருந்து மக்கள் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னும்போது தமிழ்நாட்டு மக்கள் வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, நம்ம மேலே தான் தவறு, நம்ம மேலே தவறு இருக்குது. நம்ம மக்கள் வந்து ஒற்றுமையாக இல்லை, எந்த விஷயத்துலையும் ஒற்றுமை இல்லை. ஒரு வடநாட்டு நபர் உள்ளே வந்தால் 10 பேர் கூட்டிகிட்டு வராங்க. சித்தப்பா, பெரியப்பா, மாமி, மாமா அப்படின்னு சொல்லி வந்து செட்டில் ஆகிடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இது உள்நாட்டு போராக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் தமிழ் மக்கள் நம்மளுக்கு கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் போன பிறகு தான் அந்த போராட்டம் நடக்கும் அப்படின்னு நான் இன்னைக்கு சொல்கிறேன். ஓகே, அவங்க பிழைப்பை தேடி வந்தாங்க, ஓகே, அதோடு இருக்கணும் இல்லையா? எந்த குழந்தைங்களை வந்து நம்பி வெளியே விட முடியும் இந்த மாதிரி நபர்களுக்காக? அதனால் இது வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட் பார்வைக்கு கொண்டு போய் ஏதாச்சும் பண்ணுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம CMக்கு தாழ்மையுடன்.